தமிழ்நாடு அமைச்சரவையில் விரைவில் மாற்றம் இருக்கும் என்றும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் தகவல் பரவுகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில் திமுக உள்ளிட்ட ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராகி வருகின்றன. வனத்துறை அமைச்சராக இருக்கும் பொன்முடி அண்மையில் பேசிய பேச்சுகள் பெரும் சர்ச்சையாக உருவெடுத்தன. பொன்முடியின் பேச்சை அடுத்து அவரது கட்சி பதவி பறிக்கப்பட்டது. எனினும் அவரை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. அதேபோல சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவியை தொடர்வதில் சிக்கல் எழுந்துள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி விவகாரத்தில் அமைச்சர் பதவியா அல்லது ஜாமீனா என்பதை 28ஆம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டுமென உச்சநீதிமன்றம் கெடு விதித்துள்ளது. இதனால் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பொறுப்பிலிருந்து விலகலாம் என்று சொல்லப்படுகிறது. இதனால் அமைச்சரவையில் விரைவில் மாற்றம் இருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் விரைவில் வெளியாகலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அதிமுக கூட்டணி வலுவாக இருப்பதாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதை அடுத்து சட்டமன்ற தேர்தல் பணிகளை அதிமுக தீவிரப்படுத்தியுள்ளது. கட்சியின் மூத்த நிர்வாகிகள் மற்றும் எம்எல்ஏக்களுக்கு தனது வீட்டில் விருந்தளித்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பூத் கமிட்டி மாவட்ட பொறுப்பாளர்களிடமும் ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமையகத்தில் நடந்த கூட்டத்தில் 82 மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றனர். எடப்பாடி பழனிசாமியுடன் அதிருப்தியில் இருந்து வந்ததாக கூறப்பட்ட செங்கோட்டையனும் பங்கேற்று கூட்டத்தின் முதல் வரிசையில் அமர்ந்திருந்தார். பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை விரைவுபடுத்துமாறு இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியதாகவும் மே 15ஆம் தேதிக்குள் பூத் கமிட்டியை அமைத்து தலைமைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என உத்தரவிட்டதாகவும் கூறப்படுகிறது. வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகளை கண்டறிந்து அவற்றை சரி செய்ய வேண்டும் எனவும் கூறியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக கூட்டணி வலுவாக இருப்பதாகவும் வாக்குகளை சேகரிப்பதில் மாவட்ட செயலாளர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தியவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என நடிகர் ரஜினிகாந்த் வலியுறுத்தியுள்ளார். கோவை மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் ஜெயிலர் 2 படத்தின் படப்பிடிப்பு நிறைவு பெற்ற நிலையில் ஆனைக்கட்டி சாலையில் உள்ள மாதேஸ்வரன் சிவன் கோவிலில் ரஜினிகாந்த் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோவையில் இருந்து சென்னைக்கு வரும்பொழுது விமானத்தில் ரஜினிகாந்திற்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு தந்தனர். சென்னை வந்த ரஜினிகாந்தை செய்தியாளர்கள் சந்தித்தபோது காஷ்மீரில் அமைதி திரும்பியது எதிரிகளுக்கு பிடிக்கவில்லை என்று கூறினார்.
அது தீவிரவாத செயல் வந்து ரொம்ப மிகவும் கடுமையாக கண்டிக்கத்தக்கது.
அது காஷ்மீர்ல வந்து ஒரு அமைதி நிலை, இயற்கையான நிலை திரும்பி இருக்கிறது எதிரிகளுக்கு பிடிக்கல. அது எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரிலாம் செய்யறாங்க. ஸோ டெஃபினெட்லி அந்த செஞ்சவங்களுக்கும் அது பின்னால் இருக்கிறவங்களுக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சி அவங்க தீவிரமான ஒரு கடினமான ஒரு தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி மறுபடியும் செய்யணும்னு சொல்லி அவங்க கனவுல கூட எதிர்பார்க்கக்கூடாது.
குற்றவாளிகளுக்கு விரைவாக தண்டனை வழங்க வேண்டும் என்றும் ரஜினிகாந்த் வலியுறுத்தினார்.
காஷ்மீரிலிருந்து மேலும் 26 தமிழர்கள் சென்னை வந்தடைந்தனர். காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருந்த 100க்கும் மேற்பட்டோர் அங்கு சிக்கித் தவித்தனர். தமிழ்நாடு அரசு அனுப்பிய சிறப்பு மீட்புக் குழு அவர்களை பத்திரமாக மீட்கும் பணியில் ஈடுபட்டது. அதன்படி 26 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு ஸ்ரீநகரிலிருந்து விமானம் மூலம் நேற்று டெல்லிக்கு அழைத்து வரப்பட்டு அங்கிருந்து விமானம் மூலம் நேற்றிரவு சென்னை வந்து சேர்ந்தனர். சென்னை விமான நிலையம் வந்திறங்கிய 26 பேரையும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் அரசு அதிகாரிகள் வரவேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மா. சுப்பிரமணியன், காஷ்மீருக்கு சுற்றுலாப் பயணிகளாக சென்றிருந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த 146 பேரில் 145 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு அழைத்து வரப்பட்டதாக கூறினார்.
146 பேரில் பரமேஸ்வரன் சிகிச்சையில் இருக்கிறார். மீதி 146 பேரும் நேற்றிலிருந்து இப்பொழுது வரை படிப்படியாக வந்து பத்திரமாக சென்னை சேர்ந்திருக்கிறார்கள்.
சென்னைக்கு வந்தவர்கள் அரசு ஏற்பாடு செய்த வாகனங்கள் மூலம் அவர்களது ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
தமிழ்நாடு அமைச்சரவையில் விரைவில் மாற்றம் இருக்கும் என்றும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் தகவல் பரவுகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில் திமுக உள்ளிட்ட ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராகி வருகின்றன. வனத்துறை அமைச்சராக இருக்கும் பொன்முடி அண்மையில் பேசிய பேச்சுகள் பெரும் சர்ச்சையாக உருவெடுத்தன. பொன்முடியின் பேச்சை அடுத்து அவரது கட்சி பதவி பறிக்கப்பட்டது. எனினும் அவரை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. அதேபோல சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவியை தொடர்வதில் சிக்கல் எழுந்துள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி விவகாரத்தில் அமைச்சர் பதவியா அல்லது ஜாமீனா என்பதை 28ஆம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டுமென உச்சநீதிமன்றம் கெடு விதித்துள்ளது. இதனால் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பொறுப்பிலிருந்து விலகலாம் என்று சொல்லப்படுகிறது. இதனால் அமைச்சரவையில் விரைவில் மாற்றம் இருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் விரைவில் வெளியாகலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அதிமுக கூட்டணி வலுவாக இருப்பதாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதை அடுத்து சட்டமன்ற தேர்தல் பணிகளை அதிமுக தீவிரப்படுத்தியுள்ளது. கட்சியின் மூத்த நிர்வாகிகள் மற்றும் எம்எல்ஏக்களுக்கு தனது வீட்டில் விருந்தளித்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பூத் கமிட்டி மாவட்ட பொறுப்பாளர்களிடமும் ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமையகத்தில் நடந்த கூட்டத்தில் 82 மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றனர். எடப்பாடி பழனிசாமியுடன் அதிருப்தியில் இருந்து வந்ததாக கூறப்பட்ட செங்கோட்டையனும் பங்கேற்று கூட்டத்தின் முதல் வரிசையில் அமர்ந்திருந்தார். பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை விரைவுபடுத்துமாறு இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியதாகவும் மே 15ஆம் தேதிக்குள் பூத் கமிட்டியை அமைத்து தலைமைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என உத்தரவிட்டதாகவும் கூறப்படுகிறது. வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகளை கண்டறிந்து அவற்றை சரி செய்ய வேண்டும் எனவும் கூறியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக கூட்டணி வலுவாக இருப்பதாகவும் வாக்குகளை சேகரிப்பதில் மாவட்ட செயலாளர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தியவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என நடிகர் ரஜினிகாந்த் வலியுறுத்தியுள்ளார். கோவை மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் ஜெயிலர் 2 படத்தின் படப்பிடிப்பு நிறைவு பெற்ற நிலையில் ஆனைக்கட்டி சாலையில் உள்ள மாதேஸ்வரன் சிவன் கோவிலில் ரஜினிகாந்த் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோவையில் இருந்து சென்னைக்கு வரும்பொழுது விமானத்தில் ரஜினிகாந்திற்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு தந்தனர். சென்னை வந்த ரஜினிகாந்தை செய்தியாளர்கள் சந்தித்தபோது காஷ்மீரில் அமைதி திரும்பியது எதிரிகளுக்கு பிடிக்கவில்லை என்று கூறினார்.
அது தீவிரவாத செயல் வந்து ரொம்ப மிகவும் கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அது காஷ்மீர்ல வந்து ஒரு அமைதி நிலை, இயற்கையான நிலை திரும்பி இருக்கிறது எதிரிகளுக்கு பிடிக்கல. அது எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரிலாம் செய்யறாங்க. ஸோ டெஃபினெட்லி அந்த செஞ்சவங்களுக்கும் அது பின்னால் இருக்கிறவங்களுக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சி அவங்க தீவிரமான ஒரு கடினமான ஒரு தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி மறுபடியும் செய்யணும்னு சொல்லி அவங்க கனவுல கூட எதிர்பார்க்கக்கூடாது.
குற்றவாளிகளுக்கு விரைவாக தண்டனை வழங்க வேண்டும் என்றும் ரஜினிகாந்த் வலியுறுத்தினார்.
காஷ்மீரிலிருந்து மேலும் 26 தமிழர்கள் சென்னை வந்தடைந்தனர். காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருந்த 100க்கும் மேற்பட்டோர் அங்கு சிக்கித் தவித்தனர். தமிழ்நாடு அரசு அனுப்பிய சிறப்பு மீட்புக் குழு அவர்களை பத்திரமாக மீட்கும் பணியில் ஈடுபட்டது. அதன்படி 26 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு ஸ்ரீநகரிலிருந்து விமானம் மூலம் நேற்று டெல்லிக்கு அழைத்து வரப்பட்டு அங்கிருந்து விமானம் மூலம் நேற்றிரவு சென்னை வந்து சேர்ந்தனர். சென்னை விமான நிலையம் வந்திறங்கிய 26 பேரையும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் அரசு அதிகாரிகள் வரவேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மா. சுப்பிரமணியன், காஷ்மீருக்கு சுற்றுலாப் பயணிகளாக சென்றிருந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த 146 பேரில் 145 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு அழைத்து வரப்பட்டதாக கூறினார்.
146 பேரில் பரமேஸ்வரன் சிகிச்சையில் இருக்கிறார். மீதி 146 பேரும் நேற்றிலிருந்து இப்பொழுது வரை படிப்படியாக வந்து பத்திரமாக சென்னை சேர்ந்திருக்கிறார்கள்.
சென்னைக்கு வந்தவர்கள் அரசு ஏற்பாடு செய்த வாகனங்கள் மூலம் அவர்களது ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.